மத்தேயு 18ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறிப்போனால் அவன் மற்ற 99 ஆடுகளையும் மலைகளில் விட்டுப்போய் சிதறிப்போனதை தேடாமல் இருப்பானோ? அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறி போகாத 99 ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுகிறதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே நமக்கு நன்றாக தெரிந்த பகுதி, இதை நாம் அறிவோம். இருந்தாலும் இதை ஒரு புதிய விஷயம் என்னை தொட்டது. 99 ஆடுகளை விட்டு ஒரு ஆடை தேடப்போகிறான். ஒரு மேய்ப்பன், அவனுக்கு 100 ஆடுகள், ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. 99 ஆடுகளை விட்டு விட்டு ஒரு ஆடை தேடப்போகிறான். எனக்கு இன்னொரு இதே போன்ற ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. அது மத்தேயு 19ஆம் அதிகாரத்திலும் அது இருக்கிறது. 5ஆம் வசனம், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான். ஒரு மனிதனுக்கு திருமணமாகும் போது தாயையும் தகப்பனையும் விட்டு மனைவியோடு இசைந்திருக்கிறான், இசைந்திருக்க வேண்டும். அதே போல காணாமல் போன ஆடை தேடுவதற்கு மந்தையில இருக்கிற ஆடுகளை விட்டு விட்டு காணாமல் போன ஆட்டை போய் தேட வேண்டும். இந்த விட்டு விடுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்ன அர்த்தத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறன்னா, முக்கியத்துவம் கொடுத்தல். மந்தையில் இருக்கிற 99 ஆடுகளை விட காணாமல் போன, பின்வாங்கி போன ஆத்துமாவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது, அல்லது ரட்சிக்கப்படாத ஆத்துமாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. திருமணமான பிறகு மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, தாய் தகப்பனை விட மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. அதுதான் இந்த விட்டு 99 ஆட்டை விட்டு ஒரு ஆட்டை தேடினான். தாயின் தகப்பனை விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான். இன்றைக்கு 99க்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஒன்னுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் கர்த்தருடைய சித்தம். 14ஆம் வசனம் சொல்கிறது, இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. இப்போ ஒரு ஆத்துமா பெரியது. 99 ஆத்துமாக்களை விட மந்தைக்குள்ளே இல்லாத, சபைக்குள்ளே இல்லாத அந்த ஒரு ஆத்துமா பெரியது. அந்த ஒரு ஆத்துமாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். மனுஷீகத்தில் பார்த்தா 99 விட்டுட்டு எவனாவது ஒன்றை தேடி போவானா? போக மாட்டான். குடும்பமும் அப்படிதான். அப்பா அம்மா 2 பேர், மனைவி ஒருத்தி, ஒருத்திக்காக 2 பேரை விட்டுட்டு அந்த ஒருத்தியோடு இசைந்து இருக்கணுமே, இது சரியா? 25 வருஷம் 30 வருஷம் தியாகம் பண்ணி வளர்த்து கண்ணீர் சிந்தி பாசத்தை கொட்டி வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கின தாய் தகப்பனை விட்டுட்டு நேத்து வந்த சிலருக்கு சில மாதங்கள் தான் தெரியும் அந்த மனைவியை, நிச்சயதார்த்தம் ஆனதுல தான் தெரியும். சிலர் ஒருவேளை முன்னாலேயே அந்த மனைவியை அறிஞ்சிருப்பாங்க, அவ்வளவுதான். 6 மாதத்துக்கு முன்னாலேயோ ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயோ சில ஆண்டுகளுக்கு முன்பதாகவோ காதல் திருமணங்களிலே அல்லது தெரிந்தவர்களை திருமணம் செய்வதிலே அந்த வாய்ப்பு உண்டு. 25 வருஷம் 30 வருஷம் ஒன்றாக இருந்த தாய் தகப்பனை விட்டுட்டு நேத்து வந்த மனைவியோட இசைந்திருப்பதா? 99 ஆடுகளை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி போவதா? இந்த ரெண்டுமே எனக்கு ஒப்பிட்டு பார்ப்பதற்கு நன்றாக இருக்கிறது. அதனால எண்ணிக்கை முக்கியம் அல்ல. ஒன்று பெருசா 99 பெருசான்னு கேட்டா இந்த சூழ்நிலையில ஒன்று தான் பெருசு. 25 வருஷம் 30 வருஷம் வளர்த்து ஆளாக்கினவங்க பெருசா, நேத்து வந்தவா பெருசான்னு கேட்டா நேத்து வந்தவ தான் பெருசு. ஏன்னா Bible அப்படிதான் சொல்லுது. இன்னுமே ஆண்டவருடைய தத்துவங்கள் சில நேரங்களிலே வித்தியாசமாக இருக்கின்றன. மனிதனுடைய கணக்குகளை விட ஆண்டவருடைய கணக்குகள் சில நேரங்களிலே வித்தியாசமாக இருக்கின்றன. ஆகவே ஆண்டவருடைய கணக்கை ஏற்றுக்கொள்வோம், ஆண்டவருடைய தத்துவத்தை பிடித்துக் கொள்வோம். ஆமென்.